ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Mahanadhi Pongal celebration வரப்போகுது அப்படின்னு நமக்கு நேற்றே தெரிஞ்சிருந்தாலும் நமக்கு எபிசோடில் இன்றைக்கே வந்து சொல்லிட்டாங்க, நாளைக்கே பொங்கல் வருது அப்படின்னு சொல்லி. ரொம்பவே பாரம்பரியமான ட்ரெடிஷ்னல் முறையில் வந்து நம்ம செலிப்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்னு. பட் என்ன ஷாக்னா, பேபி ஷவரே ஒரே நாளில் ஷூட் பண்ணி முடிச்சிட்டாங்க. நம்ம பொங்கல் செலிப்ரேஷனை ரெண்டு நாளைக்கு ஷூட் பண்ணியிருக்காங்க. எஸ், நேத்திக்கும் ஷூட் பண்ணியிருக்காங்க, இன்றைக்கும் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க போல். அதில் நம்ம விஜயோடைய காஸ்டியூம் வந்து ரிவீல் ஆகியிருக்கு. எஸ், ப்ளூ கலர் வேட்டி சட்டையில் ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கில் சார் வந்து நம்ம விகா ஹவுஸில் இருக்க மாதிரி ஒரு பிக்சர் மட்டும் ஷேர் ஆகியிருக்கு. ஸோ காவேரியோடைய காஸ்டியூம் இன்னும் ரிவீல் ஆகலை. கண்டிப்பாக பட்டு சாரியில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். மேட்சிங் மேட்சிங் காஸ்டியூமா ட்வின்னிங்கில் இருக்காங்களா இல்லை இப்போலாம் வந்து ரீசெண்ட் டைம்ஸ் அந்த கான்ட்ராஸ்ட் கலர் தான் வந்து ரெண்டு பேருமே சூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட்ஸ் வந்ததும் ஷேர் பண்ணுறேன். ஸோ யார் மூலமாக ஷேர் ஆக போகுதுன்னு தெரியல. பேபி ஷவரே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐயப்பன்னால ஷேர் ஆச்சு. இப்போ வந்து சித்தப்பா ஷேர் பண்ணலாம், அதர்வைஸ் தாத்தா ஷேர் பண்ணால் நல்லாயிருக்கும். ஒருவேளை எல்லாருமே வந்து ப்ரொமோ ரிலீஸ் ஆன பிறகு ஷேர் பண்ணிக்கலாம்னு வெயிட் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. எனிவேஸ், பொங்கல் செலிப்ரேஷனும் ஒரே நாளில் முடிக்கிறாங்களா இல்லை வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு மூணு நாளைக்கு அப்படியே அதே காஸ்டியூம்லேயே கண்டினியூ ஆகிற மாதிரி காட்டினாங்கன்னா நல்லா இருக்கும். எல்லா சீரியல்ஸுமே வந்து ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷனாக டக்குன்னு முடிங்கையான்னு நம்மளே சொல்லுவோம், ட்ராக் பண்ணாதீங்க, இழுக்காதீங்க ஒரு மாதத்துக்கு அப்படின்னு. ஆனால் மகாநதி அதுலேயுமே யூனிக்காக தான் இருக்குது. Because இந்த சீரியலில் மட்டும்தான் எவ்வளோ அழகாக காஸ்டியூம் எல்லாம் போட்டு பெரிய செலிப்ரேஷன் வச்சாலும் ஒரே நாளில் இல்லை ரெண்டு நாளுக்குள்ளேயே முடிஞ்சிருது. இந்த விஷயத்தில் மகாநதி எப்பவுமே ஒரு யூனிக்கான ஒரு சீரியல் தான். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.